ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனல்ல என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி நேர்கள் அனைவருக்கும் ஜனவரி பதிமூன்றாம் தேதியன்று பௌர்ணமி நடக்க இருக்கு. அதற்கு பின்னர் கிரகங்களுடைய மாற்றம் அப்படிங்கிறது மாறப்போகுது. இதனால உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது, முக்கியமாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் ஏதாவது கெடுபலன்கள் நடக்கிற மாதிரி இருந்தால் அந்த விஷயத்தில் இருந்து விடுபட என்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் எளிய முறையில் பரிகாரங்கள்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே தனுசு ராசி நேர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு பெருமாளை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த சமயம் அந்த பெருமாளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும் போது கண்டிப்பாக என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி காட்டுவார். ஸோ நம்பிக்கையோட அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி அன்பர்கள் பொதுவாகவே எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறந்த ஆன்மீகவாதிகளாகவே காணப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் தங்களுக்கு மேல் ஒரு சக்தி இருக்கிறது அப்படின்ற ஒரு ஆழ்ந்த நம்பிக்கை அப்படிங்கிறது அவங்க மனதில் எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும். அதனாலேயே ஆன்மீகத்தில் அதிகளவு ஒரு நாட்டம் அவங்களுக்கு இருந்துட்டுருக்கு. மேலும் தனுசு ராசிக்காரங்க சாஸ்திர சம்பிரதாயங்களில் மிகுந்த நம்பிக்கை, அவற்றை கடைபிடிப்பதில் மன உறுதியும் உள்ளவர்களாக இருப்பாங்க. முன்னோர்கள் என்ன சொல்கிறார்களோ அந்த வார்த்தைகளை கடைபிடிப்பாங்க. வீட்டின் மூத்தவர்கள் சொல்லும் சொற்களை கேட்டு அதன்படிதான் இவங்க நடப்பாங்க. மேலும் தனுசு ராசிக்காரர்கள் அடுத்தவர்களுக்கு உதவுவதில் மிகுந்த ஆர்வம் உடையவங்களா இயற்கையாகவே காணப்படுவாங்க. குருவின் ஆதிக்கத்தில் பிறந்த தனுசு மற்றும் மீனம் ராசிக்காரர்கள் இருவருமே ஊருக்காக உழைத்துவிட்டு வீட்டிலும் நல்ல பெயர் எடுக்க மாட்டாங்க. எல்லோரும் நல்லவரா என நம்பி ஏமாந்து போவாங்க. அப்படியே ஏமாந்தாலும் ஆத்திரப்பட மாட்டாங்க. பணம் வேண்டுமா புகழ் வேண்டுமா என்று கேட்டோம் அப்படின்னா புகழ் தான் வேண்டும் அப்படின்னு யோசிக்காம சொல்லக்கூடிய ஒரு குணம் படைத்தவங்க தான் இந்த தனுசு ராசி நேர்கள். அது மட்டும் இல்லாமல் தான் சம்பாதிக்கும் பணத்தை ஒரு பகுதியை தானமாக வழங்குவாங்க. மஞ்சள் இவர்களுக்குரிய ராசி நிறமாக இருந்துட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் வங்கித்துறை, ஆன்மீகம், கோயில், ஆசிரியர் பணி ஆகியவற்றில் ஈடுபட்டு புகழ் பெறுவார்கள். இவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி மற்றும் சிவன். சிவ வழிபாடு, பிரதோஷ வழிபாடு ஆகியவை இவர்களுக்கு விருப்பமுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தூர தேச பயணங்களில் ஆர்வமுடையவங்களாக இருப்பாங்க. கோயில் குளங்களுக்கு தீர்த்த யாத்திரைகள் அடிக்கடி செல்வாங்க அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தின் வகையில் சொல்லப்படுதுங்க. இப்படிப்பட்ட தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் சில பல விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் குரு ஆறாவது இடத்துல வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. மேலும் செவ்வாய் எட்டாவது இடத்துல வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. இதனால் உங்களுக்கு இந்த இரு தெய்வங்களும் கலந்து என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிகுந்த கவனத்தோடு நீங்கள் செயல்பட வேண்டிய ஒரு கா ஒரு விஷயமாக இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்களுக்கு அமைய போகுது. மேலும் பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்பட்டாலுமே மன நிம்மதி குறைவாகவே இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் திடீர் தாக்குதலும் உற்சாக குறைபாடு கூட ஏற்பட போகுது. சொத்துக்களால் திடீர் பிரச்சனை வரக்கூடும். இன்னும் சிலருக்கு புதிய வழக்குகளை சந்திக்கும் சூழ்நிலை ஏற்பட போகுது. மேலும் மாத தொடக்கத்தில் கடகத்தில் உள்ள செவ்வாய் மகரத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரனை பார்வையிடுறாரு. மேலும் சுக்கிரன் கும்பத்திற்கு சென்ற பிறகு கூட செவ்வாயின் பார்வையானது அவர் மீது பதியுது. இதனால உங்களுடைய ராசிக்கு ஐந்து மற்றும் பனிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியான செவ்வாய் சுக்கிரனை பார்க்க செய்யும் போது அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல விதமான மாற்றங்கள் வீடு தேடி வரப்போகுது. அதுல எந்த ஒரு மாற்றங்களும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. மேலும் கடன் சுமை குறைய புதிய வழி பிறக்கும். இனி கைக்கு வராது அப்படின்னு நினைத்த தொகை கூட வசூலாகிவிடும். மேலும் உத்தியோகத்துல உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றாற்போல இட மாற்றங்கள் கிடைக்க போகுது. மேலும் நீண்ட தூரங்களில் உள்ள நிறுவனங்களில் இருந்து சம்பள உயர்வோடு கூடிய வேலை வாய்ப்புகள் வரப்போகுது. தசாபுத்தி பலம் பெற்றிருப்பதால நம்பிக்கையோடு நீங்க செல்லலாம். இல்லை என்றால் இருக்கும் இடத்திலேயே இருப்பதும் ரொம்ப நல்லது. மேலும் உங்க ராசிக்கு அதிபதியாகவும் நான்காம் இடத்திற்கு அதிபதியாகவும் விளங்கக்கூடிய பகவான் தான் குரு பகவான். மேலும் சுகாதிபதியான குரு பகவான் வக்ரம் பெறுவதால உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றத்தை அவர் கொடுப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆரோக்கிய குறைபாடுகள் வரக்கூடும். எதையும் திட்டமிட்டு செய்ய முடியாது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் மேலதிகாரிகளின் கெடுபிடி அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். இன்னும் சிலருக்கு வாங் வாங்கி போட்ட இடத்திலும் விற்பனை செய்த இடத்திலும் பிரச்சனை உருவாகக்கூடும். நண்பர்களை நம்பி செய்த காரியம் பாதையிலேயே நிற்கக்கூடும். கூடுதல் விழிப்புணர்ச்சி ரொம்ப தேவை. மேலும் கும்பராசிக்கு சுக்கிரன் சென்றிருக்காரு. மேலும் உங்க ராசிக்கு ஆறு மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியான சுக்கிரன் சகாயஸ்தானத்திற்கு செல்லும் வேளையில வெற்றி செய்திகள் வீடு தேடி வரப்போகுது. விருப்ப ஓய்வில் வெளிவந்த சுய தொழில் தொடங்கலாமா என்று சிந்திப்பீங்க. மேலும் நண்பர்கள் மூலமா நல்ல தகவல்கள் கிடைக்கும். வெளிநாட்டிற்கு பணிபுரியும் சென்று வேலை கிடைக்காமல் இருந்தவர்களுக்கு இப்பொழுது வேலை வாய்ப்புகள் தானாகவே கண்டிப்பாக கிடைக்கும். பகை பாராட்டி வந்தவங்க சிலர் நட்பாக நடந்து கொள்வாங்க. மேலும் உங்க ராசிக்கு புதன் வரப்போறாரு. இதனால உங்க ராசிக்கு ஏழு மற்றும் பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இந்த புதன் பகவான். அவர் உங்க ராசிக்கு வரும்போது கல்யாண முயற்சி ஏதாவது பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது கைக்கூடி வரும். கடல் தாண்டி வரும் செய்தி மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயமா இருக்கக்கூடும்.
அது மட்டும் இல்லாமல் தொழில் வளர்ச்சியில் இருந்து வந்த குறுக்கீடுகள் அகலப்போகுது. உத்தியோக மாற்றம் உறுதியாகலாம். வளர்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரக்கட்டமாக உங்களுக்கு இருக்க போகுது. பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கு கனவுகள் நனவாகும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு போட்டிகளை தாண்டி முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு கேட்ட சலுகைகள் கிடைக்கும். கலைஞர்களுக்கு வருமானம் திருப்தி தரக்கூடிய வகையில் இருக்கக்கூடும். மாணவ மற்றும் மாணவிகளுக்கு போட்டிகளில் வெற்றி கிடைக்கும். பெண்களுக்கு ஆரோக்கிய ரீதியான விஷயங்கள் அனைத்துமே நல்லபடியாக இருக்கும். மேலும் அதிக செலவு அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்க போகிறது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள். அது மட்டும் இல்லாமல் இந்த பௌர்ணமிக்கு பிறகு அனைத்து காரியங்களிலுமே வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். பணவரவு அப்படிங்கிறது மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயமா இருக்கக்கூடும். புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் பிறக்க போகுது. இன்னும் சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்பட போகுது. தெய்வ பக்தியோ ஆன்மீகத்தில் நாட்டமும் அதிகரிக்க போகுது. புண்ணிய தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு தானாகவே அமைய போகுது. இதனால ரொம்பவே சந்தோஷகரமாக நீங்கள் காணப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். நண்பர்களிடம் எதிர்பார்க்கும் உதவிகள் கிடைக்கும். இன்னும் சிலருக்கு நண்பர்களால் வாழ்க்கையில் நல்ல திருப்பு முனைகள் ஏற்பட போகுது. அலுவலகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும். ஆனாலுமே பணி சுமை அப்படிங்கிறது அதிகமாக இருக்க செய்யும். சக ஊழியர்கள் உங்கள் பணிகளுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. இன்னும் சிலருக்கு வேலையில் இடமாற்றமும் ஊர் மாற்றமும் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தொழில் மற்றும் வியாபாரத்தில் மாத முற்பகுதிக்கு மேலே விற்பனை அதிகரிப்பதோடு மட்டுமல்லாமல் லாபமும் படிப்படியாக உயரக்கூடும். ஆனாலுமே முன்பின் தெரியாதவர்களுக்கு ஒப்பந்தம் செய்து கொள்ள வேண்டாம். ஷேர் மூலம் ஆதாயம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு சற்று சிரமமே எதுவும் இருக்காது. பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு வேலை சுமை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கூடுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு சாதகமான நாட்கள் ஜனவரி ஏழு பத்து சந்திராஷ்டம தினங்கள் ஜனவரி பதினெட்டு பத்தொன்பது இருபது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் மூன்று ஏழு. வழிபட வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி ஆஞ்சநேயர். செய்ய வேண்டிய பரிகாரம் வியாழக்கிழமை நாட்களில் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சை மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவதும், சனிக்கிழமை நாட்களில் அனுமானுக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டு அனுமான் சாலிசாவை படிப்பதும் நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் தனுசு ராசி நேயர்கள் அனைவருக்கும் இந்த பௌர்ணமி முடிவதற்குள்ள என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடைபெற போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்துருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பெருமாளை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த சமயம் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி காட்டுவார். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் உடனடியாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். நன்றி.